தான் நாம் நமது மொழிப்போர் ஈகையர்களுக்கு, மொழிப்போர் மறவர்களுக்கு செய்கிற உண்மையான வணக்கமாக இருக்க முடியும். இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ அந்த மாற்றத்தை என்னிலிருந்து தொடங்க வேண்டும். எனக்குள் எந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியாத நான் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அப்ப என் தாய்மொழி வாழணுமா? என் தாய்மொழியில நான் பெயர் தாங்கணும். என் தாய்மொழி வாழணுமா? என் தாய்மொழியில நான் பேசணும், எழுதணும், படிக்கணும். இது உண்மையிலேயே தமிழ்நாடாக மாறணும். நான் மாத்துவேன், எழுதி வச்சுக்க நடக்கும். இந்த மாதிரி ஆங்கிலத்துல பேரு, ஹிந்தியில பேரு, உரிமம் ரத்து செய்யப்படும். ஒரு கடையில இருக்கு. தமிழன் காசு வேணும், உனக்கு தமிழ் வேணாமா? வேணுமா வேணாம்? பூட்டி சாவி எடுத்துட்டு தமிழ் மீட்சி பாசறை, தமிழ் மீட்சி படையாக இயங்கும். நான் சொல்லும் போது எல்லாம் சிரிப்பான். நெய்தல் படை கட்டுவேன். ஐயோ, இவர் நெய்தல் படை, ஐயோ வழக்கு போட்டு வச்சிருக்காங்க என் மேல, தேசத்துரோக வழக்கு. ஆனால் நெய்தல் மீட்சி இயக்கம். நான் கேட்டேன், இது மீட்சின்னு அடமான வச்சிட்டீல, சேட்டு கடையில் நகை வச்ச மாதிரி மீட்க போறிய மீதி மீட்சி இயக்கம் எப்படி? உலக வங்கிகளின் நிதி உதவியோடு, உலக வங்கியில் நிதி உதவியோடு நெய்தல் மீட்சி இயக்கம். நான் நெய்தல் படை கட்டுவது என் கடலை காக்க, என் இன உறவுகளின் வாழ்வாதாரத்தை காக்க, உயிரை காக்க. நீ தமிழ் இந்த நெய்தல் மீட்சி இயக்கம் கட்டுவது கடலை விற்க, நிலத்தை வித்தாச்சு அந்த அதானி அம்பானிக்கு எல்லாத்துக்கும் வித்தாச்சு. இது கடல்ல உலக நீங்க காசு வாங்கிட்டீங்கன்னா அவன் சொல்றதான் நீ மீன் பிடிக்க விடணும். கடலிலே பிரிச்சுட்டு போயிடுவான். தமிழ் மீட்சி படையை உருவாக்கும். முதல்ல குதிரையை கொடுப்பேன், அது பேரை தமிழ் படுத்தி கொண்டு போய் கொடுப்பேன். எழுதி வச்சுட்டு விளம்பர பலகையை மாற்றி மூன்றில் இரண்டு மடங்கு என் தாய்மொழி தமிழில் இருக்கணும். இருந்தா தமிழ்ல இருக்கணும். சும்மா சமஸ்கிருதம் கலந்து இந்தி கலந்து அதை லெமன் கேட்கிறாங்க. என்ன சாதனம் தமிழ் இல்லை, ஏன் எல்லாத்தையும் தமிழ் படுத்தி இருக்கான். அந்த பாரு எம்பி ஆர், இந்த பாரு இந்திரா எலக்ட்ரிக்கல்ஸ், இரு எலக்ட்ரிக்கல் ஏ தமிழ், ல தமிழ், இ தமிழ், இ தமிழ், இ தமிழ், க தமிழ், இ எல்லாம் தமிழ். எதுக்கு தமிழ்? உச்சரிப்பு ஆங்கிலம் இல்லைங்க சார். இதுதான் தமிழ், இதுதான் உன் உயிருக்கினிய தாய்மொழியை நீ வன்முறை செய்து கொலை பண்ணிட்ட. நீயே கொலை பண்ணிட்ட. இந்த நாடகத்துல வேஷம் போடுவான் பாரு, இந்த முகத்துல அப்படியே ஊரா அடிச்சு கிருஷ்ணர் வேஷம், அப்படியே கருப்பு அடிச்சு பேய் வேஷம், அந்த மாதிரி வேஷம் போட்டு இருக்க. இது ஒரு சான்று தான். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அதேதான், அந்த கார்பரேஷன் தான். அது மாற அதெல்லாம் கிடையாது. தமிழ்ல தமிழ்ல எழுது, தமிழ்ல எழுது. தேநீரகம், உணவகம், ஃபாஸ்ட் ஃபுட், விரைவு உணவகம், இப்படி எழுது. கீழே ஃபாஸ்ட் ஃபுட்னு எழுது. பெருமகன் எம்ஜிஆர் அவர்கள் சட்டமா கொண்டு வந்தாங்க. மூன்றில் இரண்டு மடங்கு தமிழில் எழுத வேண்டும், ஒரு மடங்கு பொதுமொழி ஆங்கிலத்தில் எழுதிக்கலாம். ஆனால் யாரும் நிறைவேற்றது, அவரும் அதை நிறைவேற்றல. ஒரு கடையில டி நகர் தியாகராய நகர்ல ஒரு கடை எழுதிருக்குது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இப்படி பேசி இருந்து செத்து போக கூடாது. ஏன்னா இதெல்லாம் பேசி இருந்து செத்து போகணும். நமக்கு ஒரு தத்துவம் சொல்லி கொடுத்துருக்காங்க பாரு, நல்லா கத்துக்க. ஏய் நல்லா கத்துக்க. மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்ல. இது யாருடைய தத்துவம்? வெள்ளக்காரன். All the glitters is not gold. அவன் மின்னுவதெல்லாம் தங்கம் இல்லடா, கவனமா இரு. நம்ம இக்கரைக்கு அக்கறை பச்சை. நீ எதை படிச்சு சொல்லிருக்க? அப்புறம் அவன் எதை படிச்சிருக்கான்? மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லடா, அதனால அங்க இருக்க வெள்ளையா இருக்கிறவன்னா அறிவாளி இல்லடா, அவெல்லாம் பார்க்காதடா அப்படின்னு. உன் மொழியை விட அடுத்த மொழி சிறந்தது ஒரு நோய் வருவாரு. தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது சிறந்தது என்கிற மன நோய் உருவாகுவாரு. அது அங்கிருந்தா வருது. எதுல? இக்கரைக்கு அக்கறை பச்சை. எங்கிட்ட இருக்கிறத விட அடுத்தவன்ட்ட இருக்கிறது அழகு. இது ஒரு பைத்தியக்காரத்தனம் தானே. இவன் நிக்கிற இடமே பச்சை தான், ஆனா இங்க நிற்கும் போது அந்த இடம் ரொம்ப பச்சையா தெரியும். அங்க போய் நிற்கும் போது அதுக்கு அங்கிட்டு இருக்கிற இடம் ரொம்ப ரொம்ப பச்சையா தெரியும். அங்க போய் பார்க்கும்போது அதுக்கு இருக்கிற இப்படி போய் கடைசியா பராரி ஆகி செத்து போறதா இவன் வழக்கம். இக்கரைக்கு அக்கறை பச்சை கிடையாது, இக்கரை தான் எக்கரைக்கும் பச்சை. இது அப்படியே இது எங்கள் தத்துவம். இக்கரைக்கு அக்கறை பச்சை அல்ல, எக்கரைக்கும் இக்கரையே பச்சை. நேரம் பொன் போன்றது, காலம் பொன் போன்றது. இவனுக்கு கற்பிச்சது காலம் பொன் போன்றதுன்னா ஒரு தங்கம் போன்றது. இந்த தங்கம் போச்சுன்னா இன்னொரு தங்கம் வாங்கிக்கலாம். ஆனா வெள்ளைக்காரன் சொன்ன நேரம் உயிர் போன்றதுங்கிறான். இந்த உயிர் போச்சுன்னா இன்னொரு தடவை வாங்க முடியாது. அப்ப எப்படி உயிர் போல நேரம். அதனால நேரம் தவறாமை அவன் கடைபிடிக்கிறான். நேரத்தின் அருமை தெரியாதவனுக்கு வாழ்வின் அருமை புரியாது. இதுதான் கோட்பாடு.
இது நல்லா கலைக்க புரிஞ்சுக்கணும். டான்னு வெள்ளக்கார மாதிரி வந்து நிக்கிறான்னு பேசுவான்ல, காரணம் என்ன? நேரத்தை அப்படி கடைப்பிடிப்பான். அஞ்சு மணிக்கு நீங்க வரணும்னா அஞ்சு அஞ்சுக்கு வந்தா கூட அவன் இருக்க மாட்டான், போயிடுவான். ஏன்னா உனக்கு நேரம் முக்கியம் இல்லாம இருக்கலாம், அவனுக்கு முக்கியம். நீ கற்பிச்சது எப்படி, உனக்கு கற்பிச்சது இப்படியே வளர்ந்ததுனால எல்லாமே தப்பா. நமக்கு என்ன கற்பிச்சுக்கான்? செய், இல்லையே நான் செத்து மடி. எதுக்கு செத்து போகணும்? எதுக்கு செத்து மடிகிற? அட சும்மா செத்து மடிகிறதுக்கு அவனை சாகடிச்சு செத்து மடிடா, அவ்வளவுதானே. ஏய் சும்மா நான் தீ குடிச்சு சாகிறதுக்கு தீயோட போய் இந்த வேண்டாத அயோக்கிய பேரங்க கட்டி செத்து போக வேண்டியதானே. ஆனா கேடு கட்ட கேவலம் கட்டவன் உயிரோடு இருக்கும்போது நல்ல வேண்டாம் எரிச்சு சாப்பிடுறாங்க. அதுல நாலு பேர் கட்டி பிடிச்சி எரிச்சு சாப்பிடாச்சு செத்து போறாங்க. அதானே மரணம் அர்த்தமுள்ள மரணம். அதுக்கு என்ன பண்ண? ரெண்டு அயோக்கிய பேரை கொண்டுட்டா சாகணும். சும்மா வாழ முடியாது, செத்துட்டு போகக்கூடாது. நிலைப்பாட்டை மாத்தணும். உடன் பிறந்தார்களே, நிலைப்பாட்டை மாத்தணும். இனிமேல் சும்மா பேசிட்டு இருந்த பயன்களை செய்யணும். அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடையணும். அதிகாரம் வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. ஒரு அற்ப இந்த திமுக ஒரு ஆட்சியை பிடிச்சுக்கிட்டு என்ன ஆட்டங்க ரெண்டு மூணு ஆண்டுகள்ல. அதுக்கு பேரு இதுக்கு பேரு, அங்க சமாதி இங்க சமாதி. இந்த துரைமுருகன் சொன்ன மாதிரி மொழிப்பொறியெல்லாம் எங்க படுத்திருக்காங்க. வப்பண்டா இதே கடற்கரையில மொழிப்போர் ஈ இருக்கு, வப்ப நான் நினைவிட எப்படி வைக்கிறேன் பார். ஆனா நீ வச்சிருக்க சமாதி எந்த இடத்துக்கு போகுதுன்னு எவனுக்கும் தெரியாது. இது என் நிலம், இது என் நாடு, என் இன அடையாளம் தான் இங்கு மேலோங்கி நிற்கும். எங்க திரும்பினாலும் தமிழ் தமிழர் அடையாளம் தான் இருக்கு.